திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சி பேருந்து நிலைய திடலில் நகர செயலாளர் சக்திவேல் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள அனைத்து குடும்பத்தினரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் உடன் சித்தையன்கோட்டை பேரூராட்சி துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன், ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் முகமது ரஃபிக், பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர் லட்சுமி நாராயணன், நகர துணை செயலாளர் அலாவுதீன், ஜான், பிரியங்கா, திமுக நிர்வாகிகள் வக்கீல் மரைக்காயர், சவுந்தரபாண்டியன், பொன்னையன், மயில்சாமி, அல்தாப், குமரேசன், ஜெயராம், சுரேஷ், சவுண்டையன் மற்றும் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், வார்டு கவுன்சிலர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து உறுதிமொழி ஏற்றனர்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் SIR எதிராக
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் SIR எதிராக நிற்பேன்.
நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் மாணவர்களுக்கு பெரிய கல்வி
நான் மாணவர்களுக்கு பெரிய கல்வி
நிதிக்காக போராடுவேன்.
நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நான் மதிப்புக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும்
நான் தமிழ் மொழி பண்பாடு பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள்
நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். வாழ்க அண்ணாவின் புகழ்! அவர்கள் கொள்கையை கட்டி காப்போம்.